வணக்கம் நேயர்களே, polimer channel சார்பாக ஜூலை மாத ராசி பலன்கள் 2024 இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை மாதம் 2024 ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. மேஷம் முதல் மீனம் வரை இந்த ஜூலை மாதத்தில் என்னென்ன பலன்கள் நிகழ்வுகள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு ஆய்வு. இந்த ஜூலை மாதத்தில் கிரக நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரிஷபம் ராசியில் பார்த்தீங்கன்னா குரு செவ்வாய், கடகம் ராசியில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னி ராசியில் கேது பகவான், கும்பம் ராசியை பொறுத்த வரைக்கும் சனி, மீனம்ல ராகு. குரு ரிஷபம் ராசியில் இருக்கிறாரு. செவ்வாய் பார்த்தீங்கன்னா மேஷம் ராசியிலேருந்து 12ஆம் தேதி, அதாவது ஜூலை 12 ரிஷபம் ராசிக்கு வந்துடுறாரு. அதே போல் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா மிதுனம் ராசியில் 16 வரைக்கும், ஜூலை 16 வரைக்கும் இருக்கிறாரு. அதுக்கு பிறகு 17ஆம் தேதி கடகம் ராசிக்கு வந்துடுறாருங்க. புதன் ஆல்ரெடி அங்கே இருக்கார். சுக்கிரன் பார்த்திங்கன்னா 8ஆம் தேதி மிதுனத்துலேருந்து வந்துடுறாரு. ஸோ மிதுனத்தில் 3 கோள்கள், ரிஷபத்தில் 2. இது என்ன ஒரு பெரிய ஒரு அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் கும்பம் ராசியில் சனி ஆட்சி பலமாக இருக்கிறாருங்க. அதே போல் குரு வந்து ரிஷபம் ராசியில் நிலம் ராசியில் இருக்கார். சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கடகம் ராசியில் புதன் மற்றும் சுக்கிரனோட இணைந்து சூரியன் புதன் புத ஆதித்ய யோகத்தை கொடுக்குறாரு. குரு செவ்வாய் இணைந்து குரு மங்கள யோகத்தை கொடுக்குறாரு. இது எல்லா ராசிக்காரர்களும் பார்த்தீங்கன்னா ஓரளவு, அதாவது மேஷம் முதல் மீனம் வரை பார்த்தீங்கன்னா ஓரளவு பார்த்தீங்கன்னா நிலம், மனை, வீடு, தொழில், வேலை, சகோதர சகோதரிகளில் இடம் ஒரு இணக்கம், இந்த மாதிரி ஒரு அமைப்பு கண்டிப்பாக வரும். அதே போல் கடகம் ராசியில் சூரியன் இருக்கிறதுனால அரசியல் அரசாங்கங்களில் வேலை செய்பவர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு, அரசியலே மக்கள் பணிகளை ஏற்று நடத்துபவர்களுக்கு, இவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா புதிய பதவிகள் கிடைக்கும். கடகம் ராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் புதிய பதவிகள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறாரு. கூட சுக்கிரன் இருக்க அனைத்து செல்வ வளங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது அவங்கவுங்க லக்னத்துக்கு மாறுபடும். இருந்தாலும் நிகழ்வுகள் இப்படி தான். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா மலைச்சரிவு, அதாவது ஒரு ஹில்ஸில் போயிட்டுருக்கோம், ஒரு திடீர்னு சரிவு ஏற்படும். அதிகமான ஒரு வெப்பம், அதாவது ஜூலை எண்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமான வெப்ப காற்றுகள் வீசும், வெப்ப அனல் மாதிரி இருக்கும். அது ஓரளவு மழை வர்றதுனால அதெல்லாம் கொஞ்சம் தணிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ இது எல்லா ராசிக்காரர்களுக்கும் பார்த்திங்கன்னா ஓரளவு மிதமான பலன்கள் அப்படிங்கிறது ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குது. இது என்னென்னா, சூரியன் வந்து கடகம் ராசியில் வரும்போது ஆடி மாதம் பிறந்துருது. அனைத்து அம்மன் ஆலயங்களிலும் பார்த்திங்கன்னா விசேஷமாக கொண்டாடப்படுது. மாரியம்மன், காளியம்மன், கூழூத்தி அந்த விழாக்கள் நடக்கிறது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அனைத்து மக்கள் மனதிலையும் கொஞ்சம் வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கிற மாதிரி ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறது. ஸோ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா குரு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷத்துக்கு 2ஆம் இடம் அப்படிங்கிறதுனால எந்த அளவுக்கு முயற்சிகள் எடுக்கிறார்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் இருக்குது. செவ்வாய் இருக்கிறதுனால முயற்சிகள் கடினமாக எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான். அதே போல் சுக்கிரன், அதாவது சனிக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன் வருவது மற்றும் சூரியன் நிற்பது அப்படிங்கிறது சனிக்கு 6ல் வரும்போது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். சரிங்களா? சூரியன் சனி அப்படிங்கிறது 6ல் வரும்போது நல்லாயிருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா சனி இப்பொழுது வக்ர நிலையில் இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வக்ர நிலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒருவேளை உங்களுடைய ராசியில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்காரு, உங்களுடைய சுய ஜாதகத்தில் வக்ரமாக இருக்கிறாரு அப்படின்னா அது மிக மிக நல்லதுங்க இந்த காலகட்டத்தில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஜூன் 30லேருந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 14 வரைக்கும் ஏறக்குறைய 4 மாதத்துக்கு மேலே வக்ர நிலையில் அடையும் பொழுது உங்களுடைய ராசியில் சனி நீசமாகவோ நெகட்டிவாகவோ ஒரு 6, 8, 12 இருந்து அல்லது அது வக்ர நிலையில் பெற்று இருந்தால் இந்த 4 மாதம் 4-5 மாதம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரிங்களா? அது நீங்கள் வந்து மனசில் நினச்ச காரியங்கள் மறுபடியும் பழசில் நீங்கள் விட்டதெல்லாம் பிடிக்கிற மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் அந்த வக்ர நிலையில் சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேஷம் முதல் மீனம் வரை இருக்க நம்ம வந்து சொல்ல போகிறது வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான் சொல்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களை, நிலைகள், தசாபுத்திகள் இதெல்லாம் வச்சு 100% ப்ரிடிக்ஷன் சொல்லலாங்க. வாங்க, இந்த ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவாக ஒரு ஜெனரல் ப்ரிடிக்ஷன் இப்பொழுது பார்ப்போம். சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் 12ஆம் இடத்துல போயிட்டாருங்க. 12ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு 11ஆம் இடத்த அதிபதியாக புதனோட கூட போய் உட்காந்துருக்கிறாரு. ஸோ என்ன மனதில் நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் விரயங்கள் இருக்கும், செலவுகள் இருக்கும். செலவுகள் இருந்தாலும் அது மனமும் வந்து செய்வீங்க, மகிழ்ச்சியாக செய்வீங்க. ஒரு இதுக்காக தான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிற பணம் செலவான ஆகிட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசில் ஒரு தெம்பு வரும். அதே போல் 10ஆம் இடத்துல குரு மற்றும் செவ்வாய் இருக்குன்னா உங்களுடைய சுய ஜாதகத்திலேயே 10ஆம் இடத்துல குரு இருந்தால் உங்களுடைய பதவியில் மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். இருந்தாலும் செவ்வாய் அந்த இடத்துல இருக்கிறதுனால பதவி உயர்வுகள் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சகோதர சகோதரர்களுடைய நல் இணக்கம் தோன்றும். இருந்தாலும் உங்களுடைய சகோதர சகோதர வகையில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடல் தொந்தரவு வந்து நீங்குங்க, அதை நீங்கள் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான்.
இரண்டாம் அதிபதி கூட போய் உட்காந்துனா தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். எண்ணிய காரியங்கள் எண்ணியபடியே நடக்கும். இடம் மாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம் போன்ற நிகழ்வுகளும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 10ஆம் இடத்துல உங்களுக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் 10ஆம் இடத்துல இருப்பது அப்படிங்கிற உங்களுடைய குழந்தைகளுக்கும் நல்லதொரு எதிர்காலத்தை கொண்டு வந்து கொடுங்க. குழந்தைகளுக்கு உங்களுடைய மகன் மகளுக்கு படித்து முடித்து வேலையில் இருக்காங்க, வேலையில் தேடிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவருக்கு நல்லதொரு வேலை வாய்ப்புகள்லாம் சிறப்பாகவே இருக்குது. இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மீக பயணங்கள் கொஞ்சம் அதிகமாக காணப்படுகிறது. எந்த அளவுக்கு டிவோஷனலாக இறை நம்பிக்கையோடு செய்கின்ற காரியங்கள் அனைத்தும் சிம்மராசிக்காரர்களை வெற்றி அப்படிங்கிறத சொன்னால் அது மிகையில்லை. 12ஆம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் இருக்கிறாரு. ஸோ அயன சயன போகம் அப்படிங்கிறத உங்களுடைய சுகத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறது, ஆடம்பரம், லக்ஸூரியஸு இந்த மாதிரி ஒரு அமைப்புகளும் கொஞ்சம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. கூட்டி கழித்து பார்க்கும்பொழுது சிம்மம் ராசியை ஜூலை மாதத்தில் மனதில் நினைத்த எண்ணற்ற நிகழ்வுகளில் ஒரு சிலது நடக்கிறக்கூடிய வாய்ப்புகள், வேலை சம்பந்தமான சில விஷயங்களை நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறதெல்லாம், எதிர்பாராத பணவரவு, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லாமே நடக்குங்க.